மேஷராசி நேயர்களே, இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது யாருக்கெல்லாம் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி. ஜென்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த மேஷ ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும்? பொதுவாகவே மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க சில பேர். அதாவது சில ராசிகள் அப்படின்னு சொல்லும்போது வந்து சர ராசி, ஸ்திர ராசி, உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சர ராசியில வரக்கூடியதாக இருக்கும். சரம், ஸ்திரம், உபயம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சமாச்சாரங்கள்லாம் எப்படி இருக்கும்? பொதுவாகவே மேஷ ராசின்னு சொல்லும்போது சில பேர் வந்து என்னென்ன சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட கௌரவம் பார்ப்பாங்க. பார்க்கலாம், செய்யலாம் அப்படி அவங்களுக்கு சில விஷயங்கள் ஒத்து வந்தால் தான் செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. ஜென்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது ஒத்து வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அந்த இடத்துல மரியாதை இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. பார்க்கலாம், செய்யலாம், பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்குரிய கௌரவம் அந்த இடத்துல இருந்தால் அவங்க எதுவுமே செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி அதிகமாக இருக்கும். இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு போட்டி அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சுறுசுறுப்பாக இருப்பார்கள், மிகுந்த சுறுசுறுப்பு சில பேருக்கு இருக்கும். அடுத்த செய்யணும், அடுத்த செய்யணும், எந்த ஒர்க்குமே பெண்டிங் வைக்காத, ஏன் பெண்டிங் வைக்கிற அப்படின்னு சத்தம் போடுவாங்க. Don't keep any pending அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே உடனே டக்கு டக்குன்னு முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கோவப்படுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சனாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அதுலேயே வந்து என்னென்ன வேலை கொடுத்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, பின்னாடியே போய் பார்ப்பாங்க. போய் பார்த்தா அவன் செய்கிறானா இல்லையா, கரெக்டாக செய்கிறானா இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி நேரடியாக சென்று முடிவு காண்பார்கள். போய் நேரடியாக போய் பார்க்குறது அந்த மாதிரி ஒன்று. திடமான மனம், இந்த நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு விஷயங்களுக்கும் அதே போல் அவங்களுடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆணிவேரான முடிவுகள், ஸ்ட்ராங்கான முடிவாக இருக்கும். ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்னா எடுத்தது தான் மேஷ ராசிலாம், பின்வாங்கவே மாட்டாங்க. இப்படி தானே இப்படி தான், இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டாங்க, இப்படி தாங்க இருப்பேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அந்த அளவுக்கு மேஷராசி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அஸ்வினி நட்சத்திரம் பயங்கர ஃபாஸ்ட் ஜென்மராசி மேஷராசி. பரணி நட்சத்திரம் தரணி ஆளக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அவங்க இப்போ அஸ்வினி இப்போ பரணி நட்சத்திரம்னா இன்னும் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் எல்லா பக்கமும் கேட்டுப்பாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு, எல்லா பக்கமும் கேட்டுட்டு தான் ஆகணும். இவங்க சொன்னாலும் கேட்டுப்பாங்க, இவங்க திட்டினாலும் வாங்கிப்பாங்க. அப்படியே லைஃப் அப்படியே. ஏன்னா அடுத்த 2-3 பாதம் ரிஷபராசி வந்துடுது இல்லையா, அதனால இந்த மேஷ ராசி வரையில வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். சரிங்க, இவங்களுடைய மற்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை சில பேருக்கு வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகம் போன்றவற்றால் தகராறு ஏற்படலாம்.